ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன், ஆனால் வருவாங்க, சரி ரெண்டு பேர்த்துக்கும் அட்வைஸ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஆளவே இன்னும் காணோம். நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்து இப்போ டைம் பார்த்தீங்கன்னா இங்கேயே 5 மணி ஆயிடுச்சு. இப்பயே வந்து பாப்பா தம்பி வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. நல்ல வேளை எங்கள் மாமியார் இருக்கிறாங்க இன்றைக்கி, அதனால் வந்து இவ்வளோ நேரம் இருக்கிறேன். எல்லாம் இன்னும் நேரமாக கிளம்ப வேண்டியதாக இருக்கும். ஆதிரன் குட்டி பாருங்க அழுகிறக்கு பார்க்குறாங்க. சரி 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 சரி. ஆதிரன் குட்டி ஹாய் ஹாய் சொல்லு. பார்க்கறது பாருங்க எப்படி கேமரா ஆஃப் பண்ணால் சிரிக்கிறாரு சாரு, கேமரா ஆன் பண்ணிட்டோம்னா தெரிஞ்சிரு மாட்டேங்குது அழுகுறாரு. சரி ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே ஆதிரன் குட்டி வந்து அழுதுகிட்டே இருந்ததுனால அவங்கள படுக்க வச்சு பொம்மையை கையில் கொடுத்துருக்கேன். ஓகே, இப்போ வந்து நான் கிளம்ப போகிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்தாச்சு, பார்த்துட்டு சொல்லிவிட்டு சரி அண்ணா வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்தேன், லேட் ஆயிடுச்சு, அதனால கிளம்புறேன். நீங்கள் எல்லோருமே கமெண்டில் கேட்டே இருப்பீங்க, காயத்ரி அக்காவுக்கு மட்டும் அட்வைஸ் பண்ணுறீங்க அவங்களுக்கு பண்ண மாட்டீங்களான்னு. சரி இருந்தால் நம்ம அதையும் அவங்களுக்கும் சொல்லிகிட்டே போயிடலான்ட்டு தான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குற ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நமக்கு அங்கேயும் வேலை இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களையும் போய் பார்க்கணும், சமையல் செய்யணும், வேலையெல்லாம் இருக்குது. அதனால் நான் கிளம்புறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்ககிட்ட சொல்லிடலான்ட்டு தான் இந்த வீடியோ.